Amsa TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் ஒரு வீடியோவில் பாஸ்கரா ஜோதிடம் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் பேசியிருந்தார். திரு விஜயகுமார் அவர்கள் ஒரு ஜாதகத்தை தெளிவாக கொடுத்து டேட்டா பர்த்தெல்லாம் கொடுத்து 1976ஆம் ஆண்டு பிறந்த இரட்டை குழந்தைகளுடைய ஜாதகத்தை இங்கே விளக்கியிருந்தார். 1976ஆம் ஆண்டு ஒரு ஊரில் பிறக்கக்கூடிய குழந்தை சரியான நேரத்தில் நேரம் குறிச்சிருப்பாங்களா அப்படிங்கிறத யாராலையும் சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டால் 1976ஆம் ஆண்டில் ஒரு வீட்டில் ஒரு சைக்கிள் இருந்தால் ஒரு தெருவில் ஒரு வீட்டில் ஒரு சைக்கிள் தான் இருக்கும் அப்படிங்கிறது மாதிரியான சூழ்நிலைகள். ஒரு ரேடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ஊருக்கு ஒரு ரேடியோ தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வளர்ச்சிகள் குறைவான ஆண்டுகளாக அந்த காலம் பின்னோக்கி சென்றது. திரு பாஸ்கரா ஜோதிடத்தை பற்றி சொன்ன அவர் இவை அத்தனையும் அறிந்து கொண்டு ஒருவருக்கு பலன் சொல்லையில் துல்லியமாக இருக்கும். காலத்தை அறியாமல் பலன் சொல்வது முதல்ல தவறு. ஏன்னு கேட்டால் தாராபுரத்தில் பிறந்த இந்த குழந்தைகள் அந்த காலத்தில் தாராபுரத்தில் ஒரு கிராமமாக இருக்கலாம், அல்லது தாராபுரமே ஒரு கிராமமாக இருக்கலாம். அது இப்போ அதனுடைய வளர்ச்சி வேறு விதமாக இருக்கும். அப்போ ஒரு குழந்தை, இப்போ நான் சொன்னது போல் ஒரு குழந்தை வீட்டில் கூட பிறந்திருக்கலாம், அல்லது மருத்துவமனையிலையும் பிறந்திருக்கலாம். அதாவது அந்த குழந்தை பிறக்கிற இடத்துல வாட்ச் இருக்குதான்னு முதல்ல தெரியாது. ஒரு வீட்டில் பிறந்திருக்கு அப்படின்னு சொன்னால் வீட்டில் வாட்ச் இருக்காது. எனக்கு தெரிஞ்சு 1992ல் கூட எங்களுடைய கிராமத்தில் ஒரு சில வீடுகளில் வாட்ச் கிடையாது. அப்போ 1976ல் எப்படி மணி பார்த்து இந்த குழந்தைகள் பிறந்தது அப்படிங்கிறத நம்மளால் யூகிக்க முடியாது. சரி, பாஸ்கரா ஜோதிடர் ஐயா அவர்கள் விளக்கி அந்த ஜாதகத்தை பார்த்தோம்னா கடக லக்னமாக போட்டு கடக லக்னத்தில் 14 டிகிரியில் லக்னம் அமைஞ்சிருக்கு. 14 டிகிரியில் லக்னம், லக்னத்தில் சனி, 4இல் ராகு சந்திரன், 5இல் செவ்வாய், 6இல் புதன் சூரியன், 7இல் சுக்கிரன், 8இல் ஒன்றும் இல்லை, 9இல் ஒன்றும் இல்லை, 10இல் குரு கேது, 11 12ல் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜாதகத்தை போட்டிருக்காங்க. அப்போ இந்த ஜாதக அமைப்பின்படி இரட்டை குழந்தைகள் பிறந்த நேரம் துல்லியம் குறைகிறது அப்படிங்கிறத இப்போ நம்மளால் பார்க்க முடியுது. அந்த காலத்தில் இரட்டை குழந்தைகள் பிறக்கும் பொழுது மருத்துவ வசதிகள் குறைவாக இருக்கும். மருத்துவர்கள் நேரத்தை பார்ப்பதை தவிர்த்திருக்கலாம், நேரத்தை பார்க்காம கூட விட்டுருக்கலாம், பொதுவான ஒரு நேரத்தை குறிச்சிருக்கலாம். இதை நான் நிறைய இடத்துல சொல்லிக்கிட்டே வரேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, பிறக்கும்போது குழந்தையை காப்பாற்றுவதா தாயை காப்பாற்றுவதா அப்படிங்கிறது மாதிரியான போராட்டத்துக்கு மருத்துவர்கள் தள்ளப்படுவார்கள். அப்படிங்கிறதுனால நம்ம நினைக்கிறோம் குழந்தை பிறந்துருச்சு வச்சிருச்சுன்னு சந்தோஷப்படுறோம். அந்த குழந்தை பிறக்கிறதுக்கு அந்த மருத்துவரும் செவிலியரும் என்ன கஷ்டப்படுறாங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும் இல்லையா? ஏன்னா ரெண்டு பேரையும் காப்பாற்றணும் இல்லையா? இங்கே வந்து 3 உசுராயிருது. அப்போ மூணையும் காப்பாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. மருத்துவம் குறைவாக உள்ள காலம் 1976 மருத்துவம் இந்த அளவுக்கு முன்னேற்றத்தில் இல்லை அப்படிங்கிறதுனால இது மிகப்பெரிய போராட்டத்துக்கு இடையே பிறந்த இரட்டை குழந்தைகள் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இந்த குழந்தைகளுடைய ஜாதகத்திற்கு நீங்கள் கொடுத்த நேரம் தவறாக அமைஞ்சிருச்சு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அப்போ ஒரு குழந்தை வந்து 14 டிகிரியில் லக்னம் விழுந்திருக்கு கடக லக்னத்தில் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ரெண்டாவது குழந்தை, முதல் குழந்தைய 14 டிகிரிக்கு முன்னாடி போட வேண்டிய ஒரு அவசியம் வந்து விட்டது. அதனால முதல் குழந்தை கடகத்தில் பிறக்கலை அப்படிங்கிறதும் மிதுன லக்னமாக முதல் குழந்தையை போடும் பொழுது நீங்கள் சொன்ன அத்தனை விஷயமும் இங்கே சரியாக வருகிறது. அதை இப்போது பார்க்கலாம். குருதசை குருபுத்தியில் கல்யாணம் ஆச்சு அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. மிதுன லக்னமாக போடும் பொழுது குரு 7ஆம் அதிபதியாகி 11இல் இருக்கையில் ஒருவருக்கு திருமணத்தை தருவார் அப்படிங்கிறதும், இவரது திருமணம் எந்த மாதிரி நடந்துச்சு அப்படிங்கிறத கேட்டிங்கன்னா, நீங்கள் சொன்னீங்க விருப்ப திருமணம் அப்படின்னு சொன்னீங்க. பாரம்பரிய ஜோதிடத்தில் ஒருவருக்கு காதல் திருமணம் ஏற்பட வேண்டும் என்றால் 5ம் 7ம் தொடர்பு கொள்ளணும் அப்படிங்கிறது தான் விதி. ஆனால் இங்கே 7ஆம் அதிபதி 11ல் இருக்கார், 7க்கு 5ஐ தொடர்பு கொள்கிறார் அப்படிங்கிறதுனால இவருக்கு காதல் திருமண அமைப்புகள் ஏற்பட்டு திருமணம் நடந்துருச்சு அப்படிங்கிறத சொல்ல முடியுது. அப்போ காதல் திருமண அமைப்புக்கு 7, 11 தொடர்புகள் வந்து விட்டன. விருப்பத்தின் அடிப்படையில் திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. அப்போ வயதில் திருமணம் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுக்கு 7ஆம் அதிபதி 11ல் இருக்கார், திசையை நடத்துகிறார், திருமணம் ஆயிடுச்சு அப்படிங்கிறத ஏற்றுக்கிறோம். சுய தொழிலுக்கு 10ஆம் அதிபதி வலுவாக இருக்கணும். மிதுன லக்னத்துக்கு 10ஆம் அதிபதி குருவாகி 11ல் இருக்கார். அப்போ இவர் சுயதொழில் பண்ணுறதுல எந்த விதமான ஒரு தவறும் இல்லை அப்படிங்கிறது மாதிரி இருக்குது.
அப்போ சுயதொழில் பண்ணுறதுக்கு நீங்கள் கடக லக்னம்னு எடுத்தீங்கன்னு சொன்னால் கடக லக்னத்துக்கு 10ஆம் அதிபதியை செவ்வாயாகி அவர் 8 10க்கு 8 மறையில சுயதொழில் அமைப்புகள் போயிடும் அப்படிங்கிற மாதிரியான வாய்ப்புகள் வந்துடும். அதனால் அங்கே சுயதொழில் அமைப்புகள் இல்லை கடக லக்னத்தில் அப்படிங்கிறதுனால இவர் மிதுன லக்னத்தில் பிறந்ததுனால இவருக்கு சுயதொழில் அமைப்புகளும் வந்துவிட்டது. திருமணமும் காதல் திருமணம் வந்துவிட்டது, வயதில் திருமணம் ஆகிப்போச்சு அப்படிங்கிறத ஜோதிட ரீதியாக சில விஷயங்களை பகவதியா பாலாஜி கூட ஒரு வட்டம் சொல்லியிருந்தார். நேரத்தை நம்ம மாற்றுறது தவறு அப்படின்னு சொல்லி, நேரம் தவறு அப்படிங்கிறத இங்கே வந்து கணக்கிட முடியுது அப்படிங்கிறத இப்போ பார்க்க முடியுது. இன்னொரு கேள்வி ஏதோ ஒன்று கேட்டிருந்தீங்க, இருவருக்கும் உருவ வேறுபாடுகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. மிதுன லக்னத்தில் பிறந்தவர் உருவ வேறுபாட்டை இங்கே சொல்லிடலாம். மிதுன லக்னத்தில் பிறந்தவர் புதனின் அமைப்பை பெற்றதுனால ஆள் கொஞ்சம் உயரம் கொஞ்சம் குறைவாக நல்லா குண்டா இருப்பார் ஆள், சரியா? அப்போ அந்த ஜாதகரை பார்த்த உடனே தெரியும், ஆகா அவர் புதனுடைய அமைப்பில் இருக்கார் அப்படிங்கிறத. உங்களுடைய சார ஜோதிட முறையில், தேவசார ஜோதிட முறையில் ஐயா அவங்க நிறைய சொல்லி கொடுத்துருக்காங்க. முகத்தை பார்த்தா இந்த இந்த கிரகத்தினுடைய முகம் இப்படி இருக்கும் அப்படிங்கிறது மாதிரி ஐயா வந்து நிறைய சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படி இருந்தும் கூட உங்களால் அந்த ரெண்டு ஜாதகத்துக்குமான வித்தியாசத்தை கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொன்னால் அது கொஞ்சம் உங்களுக்கு இன்னும் ஜோதிட அனுபவம் பத்தலைன்னு நான் நினைக்கிறேன். அதனால் சரி, அடுத்ததாக தம்பியினுடைய ஜாதகத்தில் அதே குருதசை நடக்குது, குரு புத்தி நடக்குதுங்க. தம்பியினுடைய ஜாதகம் கடகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். கடகத்துக்கு குரு 6ஆம் அதிபதி ஆகிறார். 6ங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேலை அமைப்புகள் செட்டில் ஆகலை, கடன் பிரச்சனைகள், ஏதாவது ஒரு தொல்லை இம்மட்டையும் வச்சுக்கிட்டு அவரால் கல்யாணம் பண்ண முடியாது. அதோடு 6ஆம் அதிபதி 10ல் போய் உட்கார்றாரு. அப்போ எங்கேயாவது வேலைக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணத்தோட தம்பி அலைந்து வேலை வேணும் அப்படின்னு சொல்லி அலைஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஏன்னா 10ஆம் அதிபதியும் 8ல் போய் உட்காந்துருக்காரு. அப்போ வேலையிலே ஒரு ஸ்டாண்டர்ட் இல்லை, எங்கே பார்த்தாலும் வேலை கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிறது மாதிரியான ஒரு சிந்தனை இல்லை, வருமானம் இல்லையே அப்படின்னு நினைக்கக்கூடிய அமைப்புகளில் 2ஆம் அதிபதியும் 6ல் இருக்குது இல்லையா? அப்போ பண கஷ்டங்கள் ஓரளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது மாதிரி இவருடைய குடும்ப வாழ்க்கை எப்படி தள்ளி போகும் அப்படிங்கிறத இப்படி தான் தெரிஞ்சுக்க முடியும், சரியா? அதனால 6ஆம் அதிபதியின் திசையில் ஒருவருக்கு திருமணம் ஆகிறது கிடையாது அப்படிங்கிறதுனாலையும் 6 10ஆம் இடங்களை கொண்டு வந்ததுனால தொழில் அமைப்புகள் அப்படி ஒன்றும் இல்லை அப்படிங்கிறது. லேட்டாக திருமணம் ஆனதுக்கு என்னங்க காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லக்னத்தில் சனி இருந்து 7ஆம் இடத்தை பார்ப்பதும், 7ல் சுக்கிரன் இருந்தாலே நம்ம என்ன சொல்லுவோம், ஆஹா கலத்திரக்காரன் கலத்திரத்தில் இருக்கார் லேட்டாகும் அப்படின்னு சொல்லுவான். அதை ஒரு கலத்திர தோஷம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா?
உங்களுடைய பாஷையில் அதை கலத்துற தோஷம் அப்படின்னு சொல்லுவோம். அதனால சுக்கிரனை சனி பார்த்து உங்களுடைய அமைப்புக்கு சுபத்துவ பாவத்துவ விதிகளின் அடிப்படையில் சுக்கிரனை சனி பார்த்து லக்னத்தில் சனி இருந்து ஏழாம் இடத்தை சனி பார்த்து லக்னத்தை கெடுத்து, நல்ல ப்ரிடிக்ஷன், லக்னத்தை கெடுத்து இவருக்கு திருமணம் ஆகிறது தாமதமாயிடுச்சு. இவ்வளவுதாங்க. இதை சொல்றதுக்கு தேவசார ஜோதிட முறைக்குள்ள போறீங்க, அப்புறம் இப்போ என்னமோ ஒரு முறையை சொன்னீங்களே அதுக்குள்ள போறீங்க, நாங்கள் ரெண்டு தான் துல்லியமாக சொல்கிறோம் அப்படின்னு சொல்றீங்க. ஜோதிடம் ரொம்ப எளிமையானது. ஆனால் அது உங்களுக்கு உள்ளே வர்ற வரல கொஞ்சம் கஷ்டம்தான். ஜோதிடம் உங்களுக்கு உள்ளே வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அதை யாராலும் தடுக்க முடியாது. அப்போ ஜோதிட ஞானம்ங்கிறது எல்லாருக்கும் வராது. லட்சத்தில் ஒருவருக்கு மட்டுமே ஜோதிடம் முழுமையாக அறிய கடவுள் படைப்பார். அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ஜோதிடம் அறியக்கூடிய தன்மைகள் குறைவாக இருக்கிறத தெரியுது. பாஸ்கரா முறைக்குள்ள நீங்க போனது இந்த வித்தியாசத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களால் முடியலைன்னு சொன்னால் 1976 அன்றைய காலத்தில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத சொல்ல முடியலைன்னு சொன்னால் கெஸ் பண்ண முடியலைல்ல உங்களால். இப்போ உங்களுக்கும் வயசு கூட தானே, உங்கள் வயசில் என்ன நடந்துச்சுன்னு உங்களால் சொல்ல முடியலை இல்லையா? அதே போல் என்னுடைய வயதுக்கு என்ன நடந்துச்சுங்கிறத நான் சொல்கிறேன். ஏன்னா கடவுள் ஏதோ எனக்கு ஒரு ஞானம், சின்ன பிள்ளையிலேருந்து ஏதாவது ஒன்றுன்னா கரெக்டாக ஞாபகம் வச்சுக்குவேன். 5 வயசில் 3 வயசுலேருந்தே எனக்கு வந்து ஓரளவுக்கு ஒரு சில விஷயங்கள் சம்பவங்கள் நினைவில் அப்படியே இருக்கும். அதனால இதெல்லாம் நான் வந்து உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன், சரியா? அதனால தேவசார ஜோதிட முறையும் சரி, பாஸ்கரா சோதிட முறையும் சரி, உப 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 நட்சத்திரம் என்று பிரிக்கக்கூடிய அமைப்புகளும் சரி, இந்த இரட்டை குழந்தை வித்தியாசத்தில் உங்களால் ஒரு காலும் பதில் சொல்ல முடியாது. இந்த இவர் கூட நிறைய விளக்கியிருந்தார். இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, விளக்கங்கள் இங்கே எங்களுக்கு தேவையில்லை. ஒரு ஜாதகத்தை கொண்டு போய் உங்கள்கிட்ட கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால், உங்கள்கிட்ட ஒரு கிளைண்ட் வர்றாங்க அப்படின்னு சொன்னால் ரெண்டு ஜாதகத்தை, ரெட்டை குழந்தையுடைய ஜாதகத்தையே கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அப்போ ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னா நீங்கள் டக்கு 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 டக்குன்னு பலன் சொல்லி, நான் இப்படியெல்லாம் பலன் சொன்னேன், அவங்க இதெல்லாம் சரியாக இருக்குன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி உறுதியாக சொல்லணும், சரியா? நீங்கள் வந்து இதில் வந்து உறுதியாக சொல்லலை. அதனால இந்த ஜாதகத்துக்கு இப்போ நான் இப்போ உறுதியாக பலன் சொல்லியிருக்கேன். ஏழாம் அதிபதி ஏழாம் இடம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் ஒருவருக்கு திருமணம் நடக்கும். அதனால இங்கே ஏழாம் அதிபதி 11ல் இருந்ததுனால குரு தசையில் குரு புத்தியில் அவருக்கு திருமணம் ஆச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
அதனால சுபத்துவ பாவத்துவமே மிக துல்லியமான முறைகளை சொல்லித்தரோம் அப்படிங்கிறதுனால சுபத்துவ பாவத்துவ விதிகள் மிக சிறப்பானது அப்படிங்கிறத அதில் நாங்கள் நிறைய ஆய்வுகள் செய்து அதில் வரக்கூடிய ஒவ்வொரு நுணுக்கங்களையும் மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம். அதனால தான் எங்களுடைய சுபத்துவ பாவத்துவத்தில் நேரம் சரியா இருக்கா, எல்லாம் சரியா இருக்கா, ஒரு ஜாதகத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி இவருடைய கேள்வி என்னவாக வருகிறது, ஒருவர் ஏழாம் இடத்தின் கேள்வியை கேட்டால் ஏழாம் அதிபதியின் புத்தி திசை போன்ற அமைப்புகள் நடக்குதா அல்லது அந்தரம் போன்ற அமைப்புகள் நடக்குதா, இதை ஆய்வு பண்ணுனீங்கன்னா இவருடைய லக்னம் என்ன அப்படிங்கிறத உறுதியாக சொல்ல முடியும். ஒருவர் எட்டாம் அதிபதியை பற்றி கேட்டுக்கிட்டே இருந்தார். ஈரோடு மாநாட்டில், ஆதித்ய குருஜி மாநாட்டில் நான் போய் இருந்தப்ப ஒருவர் எட்டாம் அதிபதியை பற்றி ஆயுளை பற்றி கேட்டுக்கிட்டே இருந்தப்ப உங்களுடைய ஜாதகம் தப்புங்க, நீங்கள் எட்டை பற்றியே கேட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த நேரத்தில் அவருடைய லக்னத்தை திருப்பினேன். ஒரு வயதான முதியவர், அவருக்கும் 70 வயசுக்கு மேலே ஆச்சு. அவருடைய ஜாதகத்தை அப்பவே உங்களுடைய ஜாதகத்தில் இந்த லக்னம் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த லக்னத்தை திருத்தி கொடுத்தேன். அதுபோல ஒரு நிலையில ஒருவர் கேட்கிற கேள்வியும் நம்ம பார்க்கிற அந்த தசாபுக்திகளும் சரியாக இருக்குமாயின் அந்த ஜாதகம் சரி அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா தசாபுக்திகளை தான் அவங்க கேட்க வருவாங்க. ஒருவர் ஏழாம் அதிபதியை பற்றி திருமணத்தை பற்றி கேட்கிறார் அப்படின்னு சொன்னால் ஏழாம் அதிபதியோ ஏழாம் அதிபதி திசையோ புத்தியோ ஏதோ ஒன்று அங்கே வரணும். இல்லைன்னா திருமணத்தை பற்றி கேட்க முடியாது. ஆறாம் இடத்தை பற்றி கேட்கணும்னா கடனை பற்றி கேட்கணும். அப்போ இதெல்லாம் நாங்கள் சுபத்துவ பாவத்துவ அடுக்குகளில் இதை நாங்கள் உறுதியாக சொல்லி கொடுக்கையில் தேவசார ஜோதிட முறையில் இந்தந்த இதில் இன்னென்னது நடக்குது அப்படிங்கிறத உங்களால் உறுதியாக சொல்ல முடியுமா? திரு பாஸ்கரா ஜோதிட முறையில் இது மாதிரி சொல்ல முடியுமா அப்படிங்கிறத நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். நாங்கள் நிறைய ஆய்வுகள் பண்ணிட்டு இது இப்படி இருக்குது, இது இப்படி இருக்குது, இந்தந்த கிரகம் இப்படி சேருது, இதனால இந்த பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறத மிக துல்லியமாக எங்கிட்ட வர்ற ஒவ்வொரு கிளைண்ட்டுக்கு நாங்கள் துல்லியமாக சொன்னதுனால ஒவ்வொரு கிளைண்ட்டு எங்களை பார்த்துட்டு உங்களைப் போல ஜோதிடரை இதுவரையிலும் பார்த்ததில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களே தவிர இந்த மாதிரி யாரும் ஏடாகூடமாக பதில் சொல்லி, நேற்று இன்னொரு வீடியோவில் பார்த்தேன், அவர் சொன்னார், முதல்ல ஒருத்தருக்கு போய் கேபி சிஸ்டத்தை வச்சு பலன் சொன்னேன், சரியாக இருந்துச்சு. ரெண்டாவது ஒருத்தருக்கு போய் பலன் சொன்னேன், அவர் வந்து பெரிய அப்படி இருப்பார் இப்படி இருப்பார், இடம் வசதியெல்லாம் நிறைய இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அப்போ தான் அவங்க அப்பா வந்து அந்த நபர் வந்து வீட்டில் மூலையில் படுத்து கிடந்தார், ஒன்றுமே இல்லாமல் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஒன்றுமே இல்லாமல் ஒரு வசதியும் இல்லாமல் மூலையில் படுத்து கிடந்தார் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவர் சொன்னார், அதுக்கப்புறம் நான் வந்து தங்கப்பாண்டியன் ஐயாட்ட போய் நான் ஜோதிட முறையை கற்றுக்கிட்டேன், அதுக்கப்புறம் நான் ரெண்டையும் மிஸ் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி.
அவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த ஜோதிடத்தை கற்றுக்கணும்னா கிடையவே கிடையாது. ஜோதிடத்தை கஷ்டப்பட்டெல்லாம் கற்றுக்காதீங்க. உங்களுக்கு முழுமையான விருப்பம் இருக்கும் பட்சத்தில், நீங்கள் ஒரு ஜோதிடராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி முழுமையான விருப்பம் இருக்கும் பட்சத்தில் ஓராயிரம் ஜாதகங்களை 5 ஜாதகம் இருந்தால் போதும், 10 ஜாதகம் இருந்தால் போதும். நீங்கள் வந்து ஒரு 4-5 ஜாதகம் வச்சிருக்கோம்னு சொல்கிறீங்க, குழந்தைகளுடைய ஜாதகம், இரட்டை குழந்தை, உங்களால் அதை ஆய்வு செய்ய முடியலையா? உங்களால் இதை எடுக்க முடியல? 7ஆம் தேதி 11ல இருந்தால் ஒருத்தருக்கு திருமணம் ஆகுமா ஆகாதா? தசாபுத்தியில் 6ஆம் தேதி எப்படி திருமணத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத யோசிக்க முடியல இல்லை உங்களால்? ஜோதிடத்தை பல விதத்தில் ஆய்வு செய்யணும். சும்மா ஒரு ஜாதகத்தை போடுறேன், அவங்க கொண்டு வந்து கொடுக்குறாங்க, அதுக்கு நான் பலன் சொல்கிறேன், இது ஜோதிடம் இல்லைங்க. ஜோதிடம்ங்கிறது அப்படி இல்லைங்க. ஜோதிடத்தை பழகுங்க, நல்லா படிங்க, நல்லா ஆய்வு பண்ணுங்க. 5 ஜாதகம் இருக்குன்னு சொல்கிறீங்களே, எங்கிட்ட 5 ஜாதகம் இல்லை. நேரடியாக சொல்கிறேன், என்கிட்ட 5 ஜாதகம் இல்லைங்க. ரெட்டை குழந்தை ஜாதகம் 5 ஜாதகம் இருந்துச்சுன்னா உங்களோட டாப்பாக பலன் சொல்லுவேன் நான். ரெட்டை குழந்தை ஜாதகம் 5 இருந்தால் போதும், அருமையாக பலன் சொல்லுவேன் நான். இன்னும் 10 மாணவர்களுக்கு இப்படி பார்க்கக்கூடாது, இப்படி பார்க்கணும்னு சொல்லி சொல்லி தருவேன். நான் வீடியோவில் வர்ற ஜாதகங்களுக்கே நிறைய ஜாதகங்களுக்கு பதில் கொடுக்குறேன் இப்படி. சரி, மாணவர்கள் மற்றும் பின்பற்றாளர்கள், ஐயா பாஸ்கரா உங்களுக்கும் விஜயகுமார் உங்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, அடுத்ததாக நிறைய ஜாதகம் வச்சிருக்கீங்க அப்படிங்கிறதுனால அதையும் இது போல விளக்கணும். அதுக்கு நாங்கள் பதில் தர்றதுக்கு சுபத்துவ பாவத்துவ அமைப்புகளில் நாங்கள் பதில் தருவதற்கு ரெடியாக இருக்கிறோம். எந்த நேரத்திலையும் வாழ்த்துக்கள்.